டாக்டர் ராமமூர்த்தி, இவர் வந்து அனஸ்தட்டிஸ்ட் மற்றும் ஐசியூ ஸ்பெஷலிஸ்ட். டாக்டர் சங்கர் அவர் வந்து சர்ஜிக்கல் கேஸ்ட்ரோஎன்ட்ராலஜிஸ்ட். இதுதான் எங்கள் டீம். ஆக்சுவலாக உங்கள் எல்லாருக்குமே தெரியும், கேன்சர் வந்து புற்றுநோய் வந்து நாளுக்கு நாள் அதிகரிச்சுட்டே தான் போகுது. இப்போது இந்தியாவை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா 2023 வந்து கிட்டத்தட்ட இது என்னன்னு பார்த்தீங்கன்னா யூஸ்வலாக எப்படி ஆரம்பிக்கும்னு பார்த்தீங்கன்னா, இந்த அப்பண்டிக்ஸ்ன்னு நம்ம சொல்கிறோம் இல்லையா, குடல்வால், அதில் ஒரு சின்ன கட்டியாக அது ஒரு சைஸ்க்கு மேலே ஆகும்போது என்னென்னா அது வந்து ரப்சர் ஆகிடும், பர்ஸ்ட் ஆகிடும். ஒரு பலூன் வெடிச்சா எப்படி நம்ம இதெல்லாம் வெளியில் ஸ்ப்ரெட் ஆகுமோ அந்த மாதிரி இந்த அப்பண்டிக்ஸில் உருவாகக்கூடிய அந்த ஒரு சின்ன கட்டினால அந்த திரவம் வந்து வயிறு ஃபுல்லாக பரவிடும். ஒன்ஸ்
அதனால நம்ம வந்து அது எல்லாத்தையும் ஏற்றி ஓரளவு ஒரு தயார்படுத்தி கொண்டு வந்தோம். பட் என்னதான் இதெல்லாம் இது பண்ணாலும் அந்த ஆப்ரேஷனோட தன்மையினால கிட்டத்தட்ட ஒரு முதல் 15 நாள் ரொம்ப பயங்கரமாக தான் இருந்தது. திடீர்னு.
ஒவ்வொரு ஸ்டெப்புக்கும் வந்து அவங்க ஒவ்வொரு மூமெண்ட்டுக்கும் வந்து அவங்க ஆறுதலான ஒரு விஷயங்களை சொல்லி எங்களை ஆறுதல் படுத்தினாங்க. அவங்களுடைய தேவைகள் என்னவா இருந்துச்சுன்னா நாங்களும் அதை உடனுக்குடன் செஞ்சோம். பண தேவைகளா இருந்தாலும் சரி, மன எந்த 24 மணி நேரத்துல எந்த நேரத்துல.
டாக்டர் செந்தில்குமார், புற்றுநோய் அறுவை சிகிச்சை நிபுணர், சில்வர் லைன் சிறப்பு மருத்துவமனை, திருச்சி. ஸோ இன்னைக்கு என்னன்னா ஒரு அரிய வகை புற்றுநோயிலிருந்து மீண்டவரை பற்றியான ஒரு சின்ன தகவலை உங்ககிட்ட பகிர்ந்துக்க விரும்புகிறேன். அவர் 54 வயதான இபியில் வேலை பார்த்த ஒருத்தருக்கு வந்து பார்த்தீங்கன்னா வயிற்றுல ஒரு அரிய வகை புற்றுநோய், அது வந்து சூடோமிக்சோமா பெரிட்டோனை அப்படின்னு சொல்லுவோம். அது வந்து வயிற்றுல அப்பண்டிக்ஸில் வந்து ஒரு சின்ன கட்டியாக ஃபார்ம் ஆகிட்டு அது உடைஞ்சதுனால வயிறு ஃபுல்லாக பரவி கொஞ்சம் கொஞ்சமாக பார்த்தீங்கன்னா ஒரு வயிறு வீக்கம் ஜாஸ்தி ஆகிட்டே இருந்தது. 4 வருஷமாக பல மருத்துவமனைகளில் அவர் வந்து ட்ரீட்மெண்ட் பண்ணியிருக்காங்க, பல விதமான ட்ரீட்மெண்ட் கொடுத்துருக்காங்க. அதில் பார்த்தீங்கன்னா முக்கியமாக கீமோதெரப்பி வந்து நிறைய அவருக்கு கொடுத்துட்டே இருந்திருக்காங்க. பட் எந்த ட்ரீட்மெண்ட்லையுமே அவருக்கு வந்து சரியாகலை. ஸோ அந்த நிலையில தான் அவர் இங்கே எங்ககிட்ட வரும்போது மேற்கொண்டு சில பரிசோதனைகள்லாம் பண்ணதுக்கப்புறம் தான் இந்த மாதிரி ஒரு டிசீஸ் இருக்க தெரிய வந்து இதுக்கு அறுவை சிகிச்சை தான் ஒரே தீர்வுங்கிறதையும் நாங்கள் முடிவு பண்ணோம். எங்கள் மருத்துவ குழுவில் பார்த்தீங்கன்னா இவருக்கு வந்து ஒரு சவாலான ஒரு அறுவை சிகிச்சையை நாங்கள் வந்து பண்ணோம். அது கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா ஒரு 24 மணி நேரம் அந்த அறுவை சிகிச்சை நீடித்தது. அதில் வந்து வயிற்றுக்குள்ளே இருந்த கட்டி முழுவதுமா மொத்தமாக பார்த்தீங்கன்னா ஒரு 23 கிலோ இருக்கும் அந்த கட்டி. அது வயிற்றோட உறுப்புகள் மேலே எல்லாமே படர்ந்து இருக்கும். அது அத்தனை கட்டியுமே நம்ம எடுத்தோம். அது இல்லாமல் அப்பண்டிக்ஸ் எடுத்திருக்கோம், சிறுகுடலும் பெருங்குடல்ல ஒரு பகுதி எடுத்திருக்கோம், மண்ணீரல்ல எடுத்திருக்கோம், பித்தப்பை அகற்றியிருக்கோம். ஸோ இது எல்லாமே சேர்த்து அவருக்கு பண்ணது மொத்த டியூரேஷன் வச்சுக்கிட்டோம்னா கிட்டத்தட்ட ஒரு 24 மணி நேரம் இந்த அறுவை சிகிச்சை இருந்தது. அதுக்கப்புறம் நீண்ட நாட்கள் பார்த்தீங்கன்னா அவர் வந்து தீவிர சிகிச்சை பிரிவில் வச்சிருந்தோம். நிறைய நாள் அவருக்கு வந்து செயற்கை சுவாசம் கொடுக்குற மாதிரி இருந்தது. நிறைய மருந்துகள் எல்லாமே செலுத்தி இன்னைக்கு அவர் வந்து பார்த்தீங்கன்னா நார்மலாக இருக்காரு. நலமோட நார்மலாக அவர் வந்து டயட் எடுத்துட்டு இருக்காங்க. திருப்பி மறுபடியும் வேலைக்கும் போயிட்டு அவர் வந்து மக்கள் ஒருத்தராக இருக்கார். ஸோ இந்த மாதிரி ஒரு அரிய வகை புற்றுநோய்க்கு ரொம்ப ரேரான ஒரு அறுவை சிகிச்சையும் செஞ்சிருக்கோம். அதுதான் நம்மள சில்வர் லைன் மருத்துவமனையோட ஒரு சிறப்பு.
சோதனை அதெல்லாம் எந்த வயசுல மேற்கொள்ளணும், என்ன மாதிரி சொல்லணும் மக்களுக்கு?
இது வந்து ரொம்ப அரிய வகை கேன்சர் சார். இது பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு 10 லட்சம் பேர்ல ஒருத்தருக்கு வரக்கூடிய ஒரு அரிய வகையான ஒரு புற்றுநோய் இது. பட் ஜென்ரலாக ஒரு புற்றுநோய் வராமல் இருக்கணும்னா ஜென்ரலாக நம்மளோட லைஃப் ஸ்டைலை வந்து நம்ம வந்து சேஞ்ச் பண்ணணும். அதில் வந்து என்னன்னா பார்த்தீங்கன்னா நிறைய காய்கறிகள் எடுத்துக்கணும், கீரைகள் சாப்பிடணும், பழ வகைகள் எடுத்துக்கணும். இதுலலாம் பார்த்தீங்கன்னா ஆன்டி ஆக்சிடென்ட்ஸ் வந்து நிறைய இருக்கு. இதோட ரெகுலர் உடற்பயிற்சி இதெல்லாம் பண்ணோம்னா ஜென்ரலாக கேன்சர் மட்டும் இல்லாமல் மற்ற வியாதிகள் இருந்து நம்மளால வந்து பாதுகாத்துக்க முடியும்.
இந்த ஆப்ரேஷன் பண்ணும்போது எத்தனை டாக்டர்ஸ் கூட இருந்தாங்க?
சார் இதுதான் சார் எங்கள் டீம். இந்த அறுவை சிகிச்சையை பார்த்தீங்கன்னா ஒருத்தரே வந்து இவ்வளோ நேரம் பண்ண முடியாது. ஸோ அதனால வந்து முக்கியமாக நான் சொல்லணும்னா டாக்டர் சிவபிரகாஷும் டாக்டர் சங்கர் தான் இதில் மேக்ஸிமம் முயற்சி எடுத்து இந்த அறுவை சிகிச்சையை மேற்கொண்டோம்.
துல்லியமாக தினசரி நடப்பு நிகழ்வுகளையும் கல்வி, விளையாட்டு, அரசியல், வாழ்க்கை முறை, மருத்துவம், தொழில்துறை, சினிமா, பொழுதுபோக்கு போன்ற பல்வேறு நிகழ்ச்சிகளையும் உடனுக்குடன் காண கேப்டன் டிவி மற்றும் captain news சமூக வலைத்தள பக்கங்களோடு இணைந்திருங்கள். உங்கள் வணிகத்தை கேப்டன் டிவி மற்றும் கேப்டன் நியூஸில் விளம்பரத்தின் மூலம் மேம்படுத்த விருப்பமா? உடனே கீழே கொடுக்கப்படும் எண்ணிற்கு தொடர்பு கொள்ளுங்கள்.